இந்த உலகத்தில் பல அதிசயம் பல ஆச்சரியமும் நடந்திருந்தாலும் ஆனால் ஆராய்ச்சியாளர்களே வந்து குழம்பி போன ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சத்தீஸ்கர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மணிப்பட் அப்படின்னு ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் வாட்டர்னு ஒரு இருக்குது, ஒரு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா, நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு இருக்குது அப்படின்னா மேட்லேருந்து பள்ளத்தை நோக்கி தானே தண்ணி போகும், அந்த ஆற்று தண்ணி. ஆனால் அந்த மணிப்பட்டில் பார்த்தீங்கன்னா பள்ளத்துலேருந்து மேட்டை நோக்கி வந்து தண்ணி போயிருக்கு. அதுதான் அங்கே பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர்களை குழம்பி போன மாரி சம்பவம் நடந்திருக்கு. இதுதான் அங்கே வந்து ஒரு அதிசயமாக நடந்திருக்கு. ஆராய்ச்சியாளர்களால் எந்த ஒரு பாதி அதுக்கான சரியான காரணத்தை சொல்ல மு சொல்ல முடியல. சரி, ஏதாவது ஒரு வந்ததுக்கு சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆன்டி கிராவிட்டி ஃபோர்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு விசைக்கு பார்த்தீங்கன்னா எதிராக நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல தண்ணி மட்டும் தான் அப்படி பள்ளத்துலேருந்து மேட்டை மேட்டை நோக்கி போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லா பொருளுமே. ஒரு பைக்கு பார்த்தீங்கன்னா சாவி எடுத்துகிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா பள்ளத்துலேருந்து மேட்டை நோக்கி போகுது. அப்புறம் காரை செக் பண்ணி பார்க்குறாங்க. கார் பார்த்தீங்கன்னா காரும் பள்ளத்துலேருந்து மேட்டை நோக்கி அப்படியே போகுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு விசையே கிடையாது, புவியீர்ப்பு விசைக்கு எதிராக நடக்குது. அதனால தான் அது ஒரு அதிசயமாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு பா பார்த்துட்டு வராங்க. உங்களுக்கு இந்த விஷயம் ஏதாவது புதுசாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு எதாவது உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே கைஸ், அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். பாய் பாய்.